அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு ஆகஸ்ட் 20 முதல் செப்டம்பர் 20 வரை என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நிதானமாக பிறர் சூழல் வழி கிடைக்கும் அதிர்ஷ்டம் ருசிக்கும் நேரம். இதுதான். இப்போ மீண்டும் உங்களுக்கு அந்த அறிவுறுத்தலை கொடுத்துட்றேன். நிதானமாக பிறர் அண்ட் சூழல் வழி கிடைக்கும் அதிர்ஷ்டம் ருசிக்கும் நேரம். அப்போ அதிர்ஷ்டத்தை ருசிக்கும் நேரம். அப்போ பிறர் சூழல் வழியாக உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீங்கள் நிதானமாக செயல்படணும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ரம் பெற்று போயிருக்கார். நான் அதை பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும்னு. அப்போ ஏதாவது ஓட்டவாய் மாதிரி ஏதாவது பேசி குழம்பி ஏதாவது தேவையில்லாத மாதிரி செயல்பட்டு சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏழரையின் ஜென்ம சனியில் இருப்பதால் ஒரு விழிப்புணர்வு வேணும். அண்டு 2, 8 அதுவும் கெட்டு போயிருக்கு. சர்ப்பதோஷம், that is 2ல் ராகு. அந்த ராகுவும் சனியை போன்று வேலை பார்க்குறவர். அவர் ஏதாவது ஓட்டவாய் மாதிரி வளர வச்சு ஏதாவது பேசி கெடு. அந்த 8ல் உள்ள கேது முறிவு பிரிவு, பார்ட்னர் வழியாக க்ளோஸாக உள்ள அந்த நட்புக்கள் வழியாக முறிவு பிரிவு சிக்கல்களை ஏற்படுத்துவாங்க. அதனால தான் நிதானமாக இருக்கணும் பேச்சில். அண்டு உங்களுக்கு 3, 10 கூடைய அந்த செவ்வாய் 4ஆம் இடத்துல இருப்பது, அதுவும் 2, 11 கூடையவனோட சேர்ந்து 4ஆம் இடத்துல இருப்பது சூப்பராக யோகத்தை கொடுக்கும். குரு மங்கள யோகம். குருவும் செவ்வாயும் சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கறது சூப்பரான யோகங்க. பெரிய அளவுக்கு தன லாபத்தை குரு பகவான் கொடுப்பார். உங்கள் முயற்சிகளில் அப்படி ஒரு அந்தஸ்து மரியாதை உயர்வது போல ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கறதுக்கு செவ்வாயும் வேலை பார்ப்பார். 4ல் அந்த குரு செவ்வாய் இருக்கிறது சூப்பர். அண்டு உங்களுக்கு 7ஆம் இடம் வலுப்பதால தான் பிறர் சூழல்னு சொல்கிறேன். 7ஆம் இடத்ததிபதியான சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். கூட யார் இருக்கா? 5, 9 குடையவர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2 பேருமே இல்லை. புதன் அவர் அந்த தன்னுடைய பவரை அவர்கிட்ட கொடுத்துட்றார். இந்த 9ஆம் இடத்ததிபதி அவர் கொஞ்சம் உங்களுக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறவர். அவர் அந்த 7ஆம் இடத்துல இருக்கிறது, லக்னத்தை பார்க்கறது பெருந்தன்மையாக மற்றவங்க மதிக்கணும்னு ஏதாவது செலவு பண்ணி வீணாக்கிடுவீங்க. அந்த ஏழாம் இடத்ததிபதி வலுக்கிறது வேற, மற்றவங்க சூழல் அவங்களும் கிரேஸ் மாதிரி. நீங்கள் சனி பகவானுங்க, சனி பகவான்னா ஒரு வேலைக்காரன் போல். 7ஆம் இடத்ததிபதி சூரியன் ஆட்சியாக இருக்கிறப்ப மற்றவங்க பெரிய ஆள் மாதிரி உங்களுக்கு தெரியும். இல்லை பெரிய ஆட்களே இருப்பாங்க, அதிகாரத்தில் உள்ளவர்கள், பெரிய மனிதர்கள், அப்பா போல உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அப்படி தான் இருப்போம். அந்த ஒரு இது இருக்கும், ஒரு மிரட்சி இருக்கும். அவங்க வழியாக நன்மைகள் நடக்கும். 7ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப கம்முன்னு இருக்கணும், நிதானமாக இருக்கணும். கம்முன்னு இருக்க வேணாம், நீங்கள் செயல்படலாம். மகரம் தான் கம்முன்னு இருக்கணும். நீங்கள் நிதானமாக செயல்படணும். நிதானமாக எதாக இருந்தாலும் பேசுகிறதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பண்ணுறோங்கிறத கவனமாக இருக்கணும். ஏன்னா 5, 9 கூடியவர்கள் 7ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்து ஆட்சியாக உங்கள் லக்னத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு அந்த பவர் வரும். நீங்கள் நம்ம பெரிய ஆள் தான்டா அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த சனி பகவான் வக்ரம் பெறுறது, 2ல் ராகு, 8ல் கேது இருக்கிறதெல்லாம் ஏதாவது பேசி நிதானம் இல்லாமல் ஏதாவது செயல்பட்டு கெடுத்துக்க வச்சிருவார். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குருமங்கள யோகம் வேறு 10ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துலேருந்து 10ல் ஆக்டிவேட் ஆகிறப்ப சூப்பராக இருக்குங்க. பிறர் சூழல்கிட்ட சரண்டர் ஆகிடுங்க நிதானமாக. ரொம்ப பெருசாக முரண்பாடே வேணாம். அவங்க ஏதோ சொல்கிறாங்கன்னா என்ன எனக்கு தெரியும் எல்லாம் அப்படின்னு திமிராக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 4ல் இருக்கக்கூடிய இந்த குரு செவ்வாய் லைட்டாக அப்படி பேச வச்சிருவார். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதியாக குரு வர்றார் இல்லையா, அப்படி பேசி ஏதாவது அவனே 11ஆம் இடத்ததிபதியாக வர்றதால லாபத்தை கெடுத்துருவீங்க. எனக்கு தெரியும் அப்படின்ட்டு கூடாது. ஒரு சின்ன ஆள் மற்றவங்க சொன்னால் கூட என்னன்னு கேட்டுக்கணும். அவங்க பெரிய விஷயத்தை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு. ஸோ அதனால தான் நிதானமாக அப்படின்றங்க. இந்த 5ஆம் இடத்ததிபதியான புதன் பார்த்தீங்கன்னா 23/8/2024, ஜஸ்ட் மேட்டர் 3 days தான். அப்புறம் 6ஆம் இடம் வந்துடுறார். அப்போ புத்தியில் மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்குறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். அதுலேயும் திமிரா அதை சுட்டி காட்டுறது, திமிரா பேசுறது, அது மாதிரிலாம் வாய்ப்புகளை கொடுப்பார். கவனம் வேணும்.
27/8/2024 அவர் அஸ்தங்கத்தை நிவர்த்தி ஆயிடுறார். அது கொஞ்சம் பரவாயில்ல. இந்த திமிரா பேசுறது, ஏன்னா சூரியன்ட்ட பவரை கொடுத்துருக்கிறதால பேச்சில் கொஞ்சம் அந்த திமிரு வரும். மற்றவங்களை அவங்களுக்கு ஈக்குவலாக நினச்சிக்கிட்டு பேசுவீங்க, உங்கள் லெவலை மறந்துடுவீங்க, இந்த மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. அண்டு சுக்கிரனும் ஒரு 20 கிட்டத்தட்ட அவர் வந்து 5 நாள் தாங்க, 20லேருந்து ஒரு 5 நாள் தான். 25/8/2024 அன்று நீச்ச வீட்டுக்கு போயிடுறார். உங்களுக்கு அந்த பூர்வ பாக்கியாதிபதி நீச்சமாகிறதால நல்ல ஆன்ம சாதனை பண்ணி வலிமையை ஏற்றிக்கணும். ஏன்னா மற்றவங்க சூழல்லாம் வைப்ரண்ட்டாக இருக்குது, பவராக இருக்குது. உங்களுக்கு அந்த பூர்வ பாக்கியம் கெட்டு போயிருந்தாக்கா ஏதாவது கெடுத்து விட்ருவீங்க, நல்லது வர்றதை கெடுத்துக்குவீங்க, இல்லை கெட்டதை தவிர்க்காமல் பாதகம் வர்ற மாதிரி பண்ணிடுவீங்க. ஏன்னா அந்த சுக்கிரன் பாதகாதிபதி போலையும் வேலை பார்ப்பார். மற்றவங்க சூழல் பங்குதாரர்கள் இவங்கள்ட்டெல்லாம் ஒரு முரண்பாடு இல்லாமல் நிதானமாக செயல்பட்டாலே அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் ருசிக்கும் நேரம் கண்டிப்பாக ருசிப்பீங்க, சூப்பராக இருக்கும். ஏழரையில் இந்த மாதம் ஏழரையில் பல கஷ்டங்கள் குழப்பங்கள் இருந்தாலும் ஏழரை இப்போ லீவு தான் விட்டுருக்கார் சனி பகவான், வக்ரம் பெற்றிருக்கிறதால இந்த மாதம் யோகமாக இருக்கும். நிதானமாக எல்லாருக்கிட்டையும் அப்படி சுமூகமாக அப்படி ஒரு நல்லவனா, பெரிய நீங்கள் ஒரு அப்பா டக்கர் மாதிரி வித்தைக்காரன் திறமைக்காரன் மாதிரிலாம் இல்லாமல் அப்படியே பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா 17/9/2024 அது வரைக்குமே ஆட்சியாக இருக்காருங்க. லாஸ்ட்டு 3 டேஸ் தான் அவர் 8ஆம் இடத்துல மறைவார். அப்போ பெரியவங்கள்ட்ட உங்களை விட பெரியவங்களாக தான் மற்றவங்கள பார்க்கணும். உங்களோட கீழே உள்ள ஆளுங்களை கூட அப்படியே கும்பிடுறது, பெரிய பெரிய ஆட்கள், ஒரு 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 பணிவு, பெரிய இதில் உள்ளவங்க, அந்த அரசியல்வாதிகள் எல்லோரையும் வந்து கும்பிடுவாங்க பாருங்க. வெறும் வாயில கூட கும்பிட்றோன்னு நம்ம உள்ளுக்குள்ளே நினைப்போம், ஆனால் வெளியில் அப்படியே கும்பிட்றது, அப்படியே ஒரு மரியாதை கொடுக்கறது, அப்படியே அந்த ஒரு சுமூக இதை பண்ணிக்கிறது மிகவும் அவசியம். இந்த 3 10 கூடைய அந்த செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்குறார். அந்த அவர் கிட்டத்தட்ட அந்த செவ்வாய் 27/8/2024 just matter of one week தான் அங்கே இருப்பார் 4ஆம் இடம். அப்புறம் 5ஆம் இடம் போயிடுவார். ஸோ 10ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கிறப்ப நினச்சது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுக்கேற்ற சூழல் வரும், மற்றவங்கெல்லாம் வேலை பார்ப்பாங்க, பக்கவாக இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் புத்தியை வச்சுட்டு ஏதாவது பண்ணீங்க வம்பு. ஏன்னா பாவிகள் 4, 7, 10ன்னு அந்த கேந்திரங்கள்ல இருந்தால் நல்லது, இல்லாட்டி 6, 8, 12 மறைஞ்சால் நல்லது.
அந்த கோணத்தில் யார் இருக்கணும்னா சுபர்கள் தான் இருக்க முடியும். ஐந்தாம் இடத்துல சுபர்கள், சுபர்கள்லாம் இயற்கை சுபர்கள். குரு இருக்கலாம், புதன் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம், வளர்பிறை சந்திரன் இருக்கலாம். அது இருந்தால் நல்லா இருக்கும். இவன் செவ்வாய் பாவி, இயற்கை பாவி, வெடுக்கு துடுக்குன்னு மோடு முட்டித்தனமாக யோசிக்க வைப்பார். அது ஒம்பா போயிடும். அதனால தான் நிதானமாகங்கிற. ஏன்னா ஒரு 1 வீக்கு சென்றே அங்கே போயிடுறார் ஐந்தாம் இடத்துல. நிதானம் இல்லாமல் ஒவ்வொரு திமிரா, ஏன்னா அவன் மூணாம் இடத்ததிபதியாக வர்றதால செவ்வாயே கொஞ்சம் மோடு முட்டிக்கோள், வேகம் கோபம் அதெல்லாம் இருக்கும். நிதானம் இல்லாமல் பிஹேவ் பண்ணுற மாதிரி பண்ணும். இதில் மூணாம் இடத்ததிபதியாக போகிறது, மூணாம் இடம்ங்கிறது முயற்சி, தைரியம், வீரியம் அண்டு பராக்கிரமம்னு அது புத்தியில் வரும், திமிரு வரும். அதனால தான் நிதானமாக பிறர் சூழலை கெடுத்துக்காமல் அதிர்ஷ்டத்தை ருசிக்கணும். கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் 8ல் உள்ள கேது என்ன பண்ணுவார்? முறிவு, பிரிவு, சிக்கல்களை. ஏன்னா அந்த செவ்வாய் போல தான் அவர், நிழல் செவ்வாய் போன்று தான். 3 10 குடைவன் அப்படி புத்தியில் கெடுக்கிற மாதிரி இவர் முறிவு பிரிவை ஏற்படுத்துகிற மாதிரி ஆராய்ச்சியை கொடுப்பார். இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அவன் சரியில்லை போல இருக்க, ஏமாத்திட்டான் இருக்க, அப்படி இப்படின்லாம் உங்களுக்கு ஒரு இதை ஏற்படுத்தும். அதனால தான் நிதானமாக. அந்த நிதானம் வரணும்னா, மனசு சமநிலையில் இருக்கணும்னா Astro Mind therapy அன்புலக்கள் ஜெப தியானம். இது ஏன் சொல்லிகிட்டு இருக்காரு? நான் சொல்லிட்டு தான் இருப்பேன். நல்ல விஷயம், பிடிச்ச விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். பலரும் நன்மை அடையணும். அந்த நிதானம் அண்டு சமநிலை வர்றதுக்கு ஜெப தியானத்தை பிடிச்சிடணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அமைதியாக, வித்தவுட் டூயிங் எனி திங், அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே உணர்வு, அந்த மூச்சை கவனிக்கிறது, இஷ்ட தெய்வத்தை நினைக்க பிடிக்கும்னா அவரையே நினைக்கிறது. அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்போ தான் இந்த அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.